Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு மூணு விதமான நெயில் பாலிஷ் தான் வந்துட்டு மேக் பண்ண போகிறோம். எல்லாமே வீட்டில் உள்ள பொருள் தான், ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். மூணு விதமானது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு ஒயிட் க்ளூ இருக்கு இல்லையா, அதுதான் வந்துட்டு ஆட் பண்ணிக்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குயிக் கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா, அஞ்சு ரூபா தான் வீட்டில் வந்துட்டு எல்லா கடையிலுமே நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். அது வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு கலர் கொடுக்கணும் இல்லையா நெயில் பாலிஷ்க்கு. அதுக்காக நான் அக்ரிகல் பெயிண்ட்டு தான் எடுத்திருக்கேன், ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வாட்டர் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி இது மூணில் நீங்கள் எது வேணாலும் ஆப்ஷனல் தான் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு என்கிட்ட அது ரெண்டுமே இல்லை, வாட்டர் கலர் இருக்குது, பட் நான் வந்துட்டு அக்ரிகல் பெயிண்ட் தான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்துட்டு நல்லா யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா இந்த அளவுக்கு நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ வந்துட்டு இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் இல்லையா. உங்ககிட்ட காலியான நெயில் பாலிஷ் டப்பா அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு இது மாதிரி குட்டியாக என்கிட்ட இந்த டப்பா தான் இருந்தது. அதை வந்துட்டு நல்லாவே நான் ஊற்றிட்டு இது மாதிரி டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு நம்ம வந்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் நான் வந்துட்டு நிறையாவே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் நெயில் வந்துட்டு நெயில் பாலிஷ் ஃபினிஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னொரு ஐடியா தான், இன்னொரு டிப்ஸு. அதுக்காக ஃபர்ஸ்ட் நான் கோல்கேட் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பேஸ்ட் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அது எதுவாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்துட்டு கோல்கேட் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் நிறையா எடுத்துகிட்டு நான் வாட்டர் கலர் தான் வந்துட்டு எடுத்திருக்கேன். வாட்டர் கலர் இல்லை அப்படின்னா நீங்கள் கேசரி பவுடர் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, கலர் கொடுக்க இருக்கும் இல்லையா, அதெல்லாமே நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லை இது நீங்கள் வந்துட்டு அப்புறம் பெயிண்ட்டு, ஃபுட் கலர், இதில் எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு வாட்டர் கலர் தான் கொடுத்துருக்கேன். இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ரெண்டாவது நெயில் பாலிஷ்க்கான டிப்ஸ். ஓகே ஓகே நெக்ஸ்ட் வந்துட்டு ஒயிட் க்ளூ வந்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒயிட் க்ளூ சேர்க்குறோம் இல்லையா, அதனால வந்துட்டு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். வாட்டர் கலர்ன்றதுனால லைட் ப்ளூ தான் இருக்கும். எனக்கு வந்துட்டு டார்க்காக இருக்கணும், அதனால் அக்ரிகல் பெயிண்ட் கூட கொஞ்சம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு இடையில ஏதாவது மிக்ஸ் பண்ணணும், நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு க்ளூ அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் அதையும் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு குட்டி டப்பாவில் வந்துட்டு நான் போட்டு வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட காலியான நெயில் பாலிஷ் டப்பா காலியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை பெயிண்ட் காலியான டப்பாலாம் இருக்கும் இல்லையா, அதில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதில் போடணும் அதில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு தேர்டு நெயில் பாலிஷ் தான், அதாவது glitter nail polish தான் மேக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு அந்த பவுலில் குயிக் கம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பியூர் ஒயிட்டாக இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்கிட்ட வந்துட்டு இல்லை, நான் வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு ரெட் கலர் தான் இருந்துச்சு, அதை ஆட் பண்ணிவிட்டு கிளிட்டர் வந்துட்டு நான் கோல்டன் கலர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன கிளிட்டர் என்ன கலரில் வேணுமோ நீங்கள் அந்த கலர் கிளிட்டர் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு அது கிளியர் க்ளூவாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நல்லா தான் இருக்கும், பட் அது நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வர மாதிரி நல்லாவே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒயிட்டாக இருந்துச்சுன்னா இப்போ வந்துட்டு அந்த கிளிட்டர் வந்துட்டு தனியாக தெரியும். இது அந்த இது வந்துட்டு ரெட்டுனால இந்த மாதிரி தெரியுது. ஓகே, இதையும் வந்துட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு குட்டி டப்பாவில் தான். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம மூணு நெயில் பாலிஷ் வந்துட்டு மேக் பண்ணியிருக்கோம். ஓகே, எல்லா திங்ஸுமே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் தான் நம்ம வந்துட்டு திருப்பி திருப்பி யூஸ் பண்ணியிருப்போம். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம மூணுமே வந்துட்டு க்யூட்டாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு அதுக்கு மேலே நான் வந்துட்டு அடையாளத்துக்காக இது மாதிரி வந்துட்டு நேம் வந்துட்டு எழுதி வச்சுட்டேன். நார்மல் நெயில் பாலிஷ்னு சொல்லிட்டு எழுதிட்டு glitter nail பாலிஷ்னு எழுதிட்டேன். இப்போ வந்துட்டு இதை நம்ம நெயிலில் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ செஞ்சுட்டோம், எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கணும் இல்லையா? அதுக்கு ஏற்கனவே பழைய நெயில் பாலிஷோட ப்ரஷ் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூணையும் ஓப்பன் பண்ணிவிட்டு மூணையுமே வந்துட்டு நான் கையில் வச்சு காமிக்கிறேன். நெயிலில் வச்சதுக்கப்புறம் வந்துட்டு எது வந்துட்டு நல்லாயிருக்கு அந்த மாதிரி நான் வந்துட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த டூல்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம ஏற்கனவே பெரிய வீடியோ ஒன்று வந்துட்டு நேற்று போட்டிருந்தோம். நெயில் ஆர்ட் செட்டுன்னு சொல்லிட்டு தனியாக செஞ்சு வச்சுருந்தோம். அதில் இருந்தது தான் வந்துட்டு இந்த இதெல்லாமே. அதை வந்துட்டு நீங்கள் அந்த வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாகவே நெயில் ஆர்ட் அந்த சம்மந்தமான நெயில் கிட்டு தான் வந்துட்டு ஃபுல்லாகவே செஞ்சுருப்போம். ஓகே, இப்போ டூல்ஸ் வந்துட்டு ஓரமாக வச்சிடுறேன். இப்போ வந்துட்டு நம்ம நெயில் வந்துட்டு பண்ணலாம். சாரி, நெயில் பாலிஷ் வந்துட்டு அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் ப்ளூ கலர் தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்துட்டு பேஸ்ட்டில் பண்ணோம் இல்லையா, அந்த நெயில் பாலிஷ் தான். இப்போ ப்ரஷ் வந்துட்டு கொஞ்சம் நான் வாஷ் பண்ணி எடுத்தனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, மற்றபடி நல்லாவே இருக்கும். இப்போ வந்துட்டு ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு ப்ளூ வச்சுட்டேன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு நான் ஆரஞ்சு கலர் தான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இது மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். பண்ணும்போது அப்படியே ஒரிஜினல் நெயில் பாலிஷ் மாதிரியே இருந்துச்சு. ப்ளூ விட ஆரஞ்சு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. வைக்கிறதுக்கு ரொம்ப நைஸாக இருந்துச்சு. ப்ரஷ் என்ன தான் வந்துட்டு வாஷ் பண்ணியிருந்தாலுமே இது வந்துட்டு வைக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு ஆரஞ்சு கலர் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தோன்னா ஒவ்வொரு விரல்லையும் ஒவ்வொரு கலர் வச்சுக்கிறேன் மாற்றி மாற்றி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ப்ளூ, அதுக்கப்புறம் ஒரு விரலை விட்டுட்டு அதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் டிசைனாக பண்ணலான்னு சொல்லிட்டு லாஸ்ட்லேயே வந்துட்டு ஆரஞ்சு வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வந்துட்டு நம்ம எப்படி மேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக பெரிய வீடியோ வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்துட்டு ஃபுல்லாக இருக்கும். அதை வந்துட்டு கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டு அது என்ன எல்லாமே வந்துட்டு நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். டெக்கரேஷனுக்காக தான் லைட்டாக வந்துட்டு அதை சென்டராக அது மாதிரி கிராஸாக ஒட்டிட்டு இன்சைடு ஒரு கலர் அந்த சைடு ஒரு கலர்னு கொடுத்துக்கலாம். இந்த பக்கம் வந்துட்டு ஆரஞ்சு கொடுத்துக்கிறேன். glitter nail polish வந்துட்டு நம்ம மறந்தே போயிட்டோம். இப்போ அதை வந்துட்டு நான் லைட்டாக அந்த ஓரத்தில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம கிளிட்டர் நெயில் பாலிஷை தனியாக யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம ஏற்கனவே நெயில் பாலிஷ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கு மேலே வச்சோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு வச்சு காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு அந்த பேப்பர் நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் சென்டரில் வந்துட்டு கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த டிசைன் வந்துட்டு நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். டாட் டாட்டாக கூட வச்சு எடுத்துக்கலாம். டூல்ஸை நான் மறந்தே போயிட்டேன். ஃபுல்லாகவே வச்சதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஞாபகமே இருந்தது. இருந்தாலும் அதை வந்துட்டு நம்ம இதில் போட வேணாம். ஓகே, இப்போ ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் சென்டரில் வந்துட்டு நான் இன்னொரு கலர் கொடுத்துக்கிட்டேன். அப்போ வந்துட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிசைனாக சூப்பராக இருக்கும். இப்போ கிளிட்டரை வந்துட்டு ஃபுல்லாகவே அது நெயில் பாலிஷ் அதிகம் யூஸ் பண்ணல இல்லையா, அதனால் அது ஃபுல்லாகவே வந்துட்டு நெயில் பாலிஷ்க்கு மேலே வந்துட்டு ஃபுல்லாக வச்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக வந்துட்டு மின்ற மாதிரி இருந்துச்சு. செம்மையாக க்யூட்டாக இருந்தது. ஓகே, அந்த டூல்ஸ் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் காமிக்க வேண்டாம். நம்ம நேற்று போட்ட வீடியோஸில் இருக்குது. நம்ம பார்ட் டூ வீடியோ போடுறோம்னு சொன்னால் இன்னும் அதை போடவே இல்லை. அதனால் இதில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம அதில் வந்துட்டு பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஃபுல்லாகவே வச்சுட்டோம். பார்க்கறதுக்கு செம்மையாக அழகாக வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்துட்டு எது நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆரஞ்சு கலர் தான் சொல்லுவேன். அப்படியே ஒரிஜினல் நெயில் பாலிஷ் மாதிரி செம்ம க்யூட்டாக இருந்தது. கண்டிப்பாக ஆரஞ்சு கலர் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வீட்டில் இருக்க பொருள் தான். டூல்ஸ் வந்துட்டு இதில் வேண்டாம், அதனால் நான் ஓரமாக வச்சிடறேன். பார்ட் டூ வீடியோ வந்துட்டு இன்றைக்கி போட முடியல, ரொம்ப ரொம்ப சாரி. நான் வந்துட்டு நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன். அதாவது இந்த பார்ட் டூ இல்லை, இது வந்துட்டு இதோட ஃபினிஷ் ஆகிடுச்சு. நேற்று போட்ட வீடியோக்கு பார்ட் டூ போடுறேன்னு சொன்னேன், அதுதான். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட்.